அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை 10லிருந்து 12 மணிக்குள்ளாக நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தல் சின்னமாக கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்படும் என்று நாம் தமிழர் கட்சியினர் மட்டுமல்லாமல் பெருவாரியான மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். அது சார்ந்த சமூக ஊடகங்களில், அதிலும் குறிப்பாக பெரிய பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்களில் அது சார்ந்த செய்திகள், அது சார்ந்த காணொலிகளை பதிவிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தல் சின்னம் ஒதுக்கீடு செய்வதற்கான முடிவு, அதற்கான தீர்ப்பு ஒரு நாள் 24 மணி நேரம் தள்ளி போடப்பட்டிருக்கின்றது. என்னதான் நடந்தது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில்? அதாவது நேற்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞரான நவநீத் துகர் அவர்கள் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை மனு கொடுத்திருந்தாரு. அந்த கோரிக்கை மனுவில் என்ன கொடுத்திருந்தாருன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் சின்னம் ஒதுக்கீடு சம்பந்தமான வழக்கு இந்த மாதம் 26ஆம் தேதி விசாரிக்கிறோம், தீர்ப்பு கொடுக்கிறோம் சொல்லிருக்கீங்க. ஆனா தேர்தல் அட்டவணையின்படி இந்த மாதம் 27ஆம் தேதி வேட்பு மனு தாக்கலுக்கான கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு தேர்தல் ஆணையத்தினால. அதனால எங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த கால இடைவெளி போதாது. அதனால இந்த வழக்கை உடனடியாக விசாரித்து, சீக்கிரமாக விசாரித்து எங்களுக்கு தீர்ப்பு கொடுக்கணும், சின்னங்களை ஒதுக்கீடு செய்யணும் சொல்லி நேற்றைக்கு ஒரு கோரிக்கை மனு கொடுத்தாங்க. அந்த கோரிக்கை மனு அடிப்படையில் தான் இன்றைக்கு காலை 10 to 12 மணி அளவுல நாம் தமிழர் கட்சிக்கினுடைய வழக்கு எடுத்து விசாரிக்கிறதா இருந்துச்சு. ஆனா ஏற்கனவே பல வழக்குகள் பட்டியலிடப்பட்டிருக்கு, வேலைப்பளு அதிகமா இருக்கு. அப்படிங்கிறதுனால இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கை எடுத்து நேரடியாக விசாரணை செய்ய முடியாத ஒரு சூழல். அப்படியான சூழல்ல தான் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் நவநீத் துகர் அவர்களுக்கு ஒரு அறிவுறுத்துதல் கொடுத்திருக்காரு. அந்த அறிவுறுத்தல் என்னன்னா, உங்களுடைய கோரிக்கைகளை மனுக்களாக மின்னஞ்சலில் நீங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞரான நவநீத் துகர் அவர்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறார். இதனால் நாளைக்கு நாம் தமிழர் கட்சியினருக்கு நல்லதொரு முடிவு, நல்லதொரு தீர்ப்பு வரும் என்பதை நம்பிக்கையுடன் எதிர்பார்ப்போம்.